Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் magesh iyer.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
மேஷ ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சனியோடைய பார்வை உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. சனி பகவானுடைய மூணாம் பார்வையாக இப்போ காலகட்டம் இருந்துட்டு இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு குரு போறார். லக்னத்துல குரு இருக்கும்போது நிறைய பொறுப்புகள் இருந்துட்டு இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்போது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பேச்சு, இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுனா உணவு, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பண இருப்பு. இதெல்லாம் இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடியது. இரண்டாம் இடத்துல குரு பகவான் வரார், நல்ல கிரகம். அப்படி நல்ல கிரகம் வரும்போது நல்லதுதான் நடக்கும் இல்லையா? ஒன்பது பன்னெண்டுக்கு உண்டானவர் குரு பகவான். தந்தை அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சில தோல்விகள் ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் சக்சஸ் ஆகிடும். சில விஷயங்கள்ல நம்ம தோத்துருவோமோ அப்படிங்கிற பயம் வரும்போது குரு வந்து நான் இருக்கேன் கவலைப்படாதுன்னு உங்களை காத்து நின்று அருள் நல்ல முன்னேற செய்வார். அது குருவோடைய அனுகிரகம். குரு இரண்டாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம், அதாவது மேஷராசிக்கு அது ஆறாம் இடம், வேலை வாய்ப்பு. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கிறோம், என்னமோ தெரியல, ஆனால் ஜிம்முக்கு போனால் குறையவே மாட்டேங்குது. தைராய்டு ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கிறோம், வயிறு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் பெண்களுக்கு இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கவனம் என்பது தேவை. ஏழாம் இடம் ரிஷபத்திலிருந்து ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அது உங்களுக்கு எட்டாம் இடம். சில பிரச்சனைகள் நம்ம நல்லது நினைச்சா பிரச்சனை வருது சார், உண்மைதான். யார்கிட்டையும் நம்ம வந்து பரிந்துரைந்து பேசினாலே பிரச்சனை. யாரையும் ரெஃபரன்ஸ் கொடுக்கும்போது ஒன்றுக்கு நூறு முறை யோசிச்சு கொடுக்கணும். எட்டாம் இடம் பார்வையை பார்க்குறார். பெரிய தலைக்கு வந்த பிரகாரம் பிரச்சனையெல்லாம் தலைப்பாகத்தோடு போயிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். சில நேரம் கோயிலுக்கு போகலாம், நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படின்னு யோசிப்பேன். சில நேரங்களில் இந்த குழந்தைகள், குரு வந்து குழந்தை ஸ்தானம்னு சொல்லுவா. பார்க்குற வீடு செவ்வாவோட வீடுங்கும்போது ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ஒன்று, வேலையில் மற்றவா சொன்னான்னு மாறிடப்படாது. அதில் ரெண்டு, இந்த விஷயத்தில் கவனம் என்பது. அதுக்கப்புறம் குரு ரிஷபத்திலேருந்து ஒன்பதாம் பார்வை, அது உங்களுக்கு கரெக்டாக பன்னெண்டு பதினொன்று பத்தாம் இடத்துல இருக்க தொழில் ரீதியான இடத்துல பார்க்கும்போது தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பணவரவுகள் கூடி வரும். சாதாரணமாக நான் வந்து ஆரம்பித்தேன், இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க பண்ணுறேன்னா நாளைக்கு நீங்கள் வேர்ல்டு இன்டர்நேஷ்னலி நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமாக குரு பகவான் இருக்கார். மாற்றங்களையும் பிரயாணங்களையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது குரு பகவானுடைய அற்புதமான பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு.
ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். ஜென்மத்தில் குரு பகவான் வந்திருக்கார். அதாவது குரு பார்வை நல்லது, குரு இருக்கும் இடம் பால்னு சொல்லுவா. ஐயோ இப்போதான் சார் நல்ல நேரம் வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா டிவியில். நீங்கள் எப்படி சார் இருக்கும், நல்லா இருக்குமா இல்லையா? நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்படாது. ஏன்னா என்ன, பொறுப்பு நிறையா வரும், நிறையா நமக்கு இப்போ தான் ஒரு மெச்சூரிட்டி வரும். ஆஹா நம்ம இவ்வளோ வேலையில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயங்கள்லாம் இப்போ தான் தெரிய வரும். இந்த குரு பகவான் அஷ்டமாதிபதியும் ஏகாதசாதிபதியும்னு சொல்லுவா. எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்திற்கும் உண்டான அதிபதி. அப்படி இருக்கிற குரு தடங்கள் வரதை கூட நல்லதா பண்ணி கொடுத்துருவார். வில்லங்கங்களை கூட உங்களுக்கு சாதகமாக பண்ணி கொடுத்துருவார். பிரச்சனைகளை விட சாதனை படைக்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான வாய்ப்புகளை கொடுத்துருவார். அதுதான் குரு பகவான்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு. அவர் பார்வையாக ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் இடம், அது நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடியது. கன்னிராசியாக இருக்கங்காட்டி கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவா, குழந்தை வரம் எதிர்பார்த்துட்டு இருக்கவா, பெண் குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவாக்கு நல்ல செய்திகள் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் இருக்கிறது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் உங்களுக்கு அமோகமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடம் பார்வையாக பார்க்குற ரிஷபத்துக்கு சாதகமான நிலை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அது அப்பாவுடைய சில பிரச்சனைகள், அப்பாவுடைய இடம், தாத்தாவுடைய இடம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக பேசாத இருந்தவா பேசுவா. சொந்த பந்தங்களில் நீ வேண்டாம் நான் வேண்டாம் மூஞ்சியை மூஞ்சியை பார்த்துட்டு திரும்பி போகிறவா இப்போ ஒற்றுமையாக சேர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இனிமேல் அமோகமான பலன்கள் உண்டு. ஆனால் நிறைய பொறுப்புகளும் ஜாஸ்தியாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் எதுனும் விசேஷம், கும்பாபிஷேகம், ஒரு வீடு கட்டுமான பணியெல்லாம் எடுத்து பண்ணுறது, வீட்டில் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சினா நீங்கள் அதை பணம் போட்டு எடுத்து செய்கிறதுக்கெல்லாம் ரிஷபராசிக்கு அமோகமாக இருந்துருக்கு இந்த guru peyarchi palangal. மிதுன ராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசிக்கு சரியாக குருவாகப்பட்டவர் பன்னெண்டாம் இடத்துல வர்றார். எல்லாரும் சொல்லுவாங்க பன்னெண்டுல குரு, அப்போ நல்லவர் வந்து குருவாகப்பட்டவர் மறைஞ்சிட்டாரே நல்லது. எப்பவுமே இந்த மறையிற இடத்துல இது வந்து சுப விரயம்னு சொல்லுவாங்க. சுப விரயம்னா என்ன? வீடு, இடம், பொருள், வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாரு. இந்த காலகட்டத்தில் பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்கலாம். குழந்தைகளுக்கு உண்டான எஜுகேஷன் லோனு, எஜுகேஷன் சம்மந்தமான விஷயங்களுக்கெல்லாம் எடுத்து செலவு பண்ணுவேன். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், பையனுக்கு கல்யாணம் பண்ணோம், கல்யாண செலவு, நிச்சயதார்த்தம் செலவு, சீமந்த செலவு, பிரசவ செலவு, நகை ஆபரணங்கள் வாங்குறது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் அமோகமாக இருக்குது. அப்போ சுப செலவு தானே. அந்த சுப செலவுகளை சுபமாக செய்து கொள்றதுக்கு மிதுன ராசிக்கு ஒரு வருஷத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கச்சிதமாக பயன்படுத்திக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. அதே போன்று மிது மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்போ சனி பகவான் கரெக்டாக திரிகோணஸ்தானம்னு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். குரு ரெண்டு அடி எடுத்து வைப்பார், சனி பகவான் லைட்டாக தடுத்துடுவார். குரு ரெண்டு அடி, சனி பகவான் லைட்டாக தடுத்துடுவார். இப்படி தெரியுது சார், உண்மைதான், எனக்கு புரியுது. ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சா மூணாவது ஸ்டெப் அங்கே ஏதோ வில்லங்க இருக்குன்னு தெரியுது, நானே பின்னாடி வந்துடுறேன். இதெல்லாம் மிதுன ராசி என்பவர்களுக்கு அப்பப்போ ஏற்படுத்தி கொடுக்கும். குருவுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசி, அது மிதுனத்திலிருந்து நாலாம் இடம், சொத்து, இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், தாயார் பேரில் ஏதாவது வாங்குறதுக்கு சிறப்பாக இருக்குது.
குரு ஏழாம் பார்வை விருச்சிக ராசி, உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், வேலை வாய்ப்பு கூடி வரும். அப்போவே நான் மேஷத்துக்கு சொன்ன மாதிரி ஒபிசிட்டி சம்மந்தமான ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கோம், வயிறு, கல்லீரல், அதே சமயத்தில் யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவா கவனம் என்பது தேவை. குரு பகவானாகப்பட்டவர் மகர ராசியை உங்கள் ராசியிலேருந்து எட்டாம் இடத்துல இருக்கங்காட்டி சில விஷயங்கள் தடங்களான நல்லதுன்னு விட்டுறணும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சிலது நல்லது கெட்டது தெரிந்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நபர்கிட்ட யதார்த்தமாக பேசணும்னா அந்த நபர் யார்ட்டையும் நான் சொல்ல மாட்டேன், நைஸாக போய் பத்து பேர்கிட்ட சொல்லிடுவா. அதனால் பேசும்பொழுது கவனம் என்பது தேவை. இது மிதுன ராசி நண்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களே, அப்போவுமே சனி பகவான் சரியில்லைன்னா குரு பகவான் நல்லா இருப்பார். அஷ்டம சனி போட்டு பாடா படுத்திருக்குது சார். அதாவது இங்கே போனால் உதைக்கிறது, அங்கே போனால் கடிக்கிறது, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு அந்த மாடுலேஷனில் ஒரே வார்த்தையை ரெண்டு விதமாக சொல்லிடுவீங்க. ஆனால் குரு உங்களுக்கு பதினோராம் இடத்துல வர்றது ஜம்முன்னு இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சனி கெடுத்தால் குரு கொடுப்பாருன்னு சொல்லுவார். அப்போ சனி பகவான் இப்போ ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்க, குரு வந்து அந்த பாடத்தை மேன்மைப்படுத்த அப்படி கிடையாது, இப்படி இருந்தால் சரியமாக இருக்கும் அப்படின்னு உங்களை சரி பண்ணி கொடுப்பார். அது ஒரு அற்புதமான காலகட்டம். நினைச்சது நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த காரியத்தில் உங்களுக்கு பேர் வந்துடும். யூடியூபராக இருந்துட்டு இருக்கா, சோசியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவாருக்கு நல்ல பேர், கெட்ட பேர் இருந்தவாளுக்கு நல்ல பேர் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இப்போ காலகட்டம் குரு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக பார்க்குறார். உங்களுக்கு சௌரியமோ இல்லையமோ உங்கள் சகோதர சகோதர தம்பி தங்கைக்கு நீங்கள் எதுனும் நல்ல காரியங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. அஞ்சாம் இடத்தை பார்வை பார்க்குறார். அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் குழந்தை வரம், கல்யாண விஷயங்கள்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். கடகராசி என்பர்களுக்கு அதில் ஒரு நிச்சயம் உண்டு. தொழில் ரீதியாக பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் நன்னா வரும். ஆனாலும் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கங்காட்டி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏதேனும் ஒரு இடத்துல நமக்கு வந்து சறுக்கிறதுக்கு உண்டான யானைக்கும் அடி சிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதேனும் ஒரு சறுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அஷ்டம சனியில் வரும். அது ஒரு பாடமாக அமையறதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திருமண காரியம், குழந்தை, பூர்வீக சொத்து, பூர்வீக தொழில் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு லாபமாக நடக்கும் கடகராசி நேயர்களுக்கு. சிம்மராசி நண்பர்களே, சிம்மத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக பத்தாம் இடத்துல ரிஷபராசியில் குரு பகவான் வர்றார். பத்து தொழில் ஸ்தானம். ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் தடங்கள், பதவியாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்தில் பழகிருமா சார்? அப்படி இல்லை, அது நல்ல முன்னேற்றம் தரும், நல்ல மாற்றங்கள் தரக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். அதனால் அது கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல பார்க்குறார். அதனால பணவரவுகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்குற இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், சொத்துக்கள் சேர்த்துக்கு நன்னா இருக்குது. ஆறாம் இடத்துல உடல் முடியாத இருக்கக்கூடிய தாயாரை கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா குரு பகவான் கரெக்டாக ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கங்காட்டி ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் என்பது தேவை. குறிப்பாக கால் சம்பந்தமான உபாதை இருக்கிறவா கவனமாக இருக்கணும். சிம்மராசி அன்பர்கள் மேல் படிப்பெல்லாம் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான வெற்றி, அடிப்படை கல்வியில் சக்ஸஸ் இருக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற விஷயங்கள் படிக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சினிமா சம்பந்தமான துறைகள், அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவர்களுக்கு வெகுமதி மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டு. இந்த காலகட்டம் குரு பெயர்ச்சி காலகட்டத்தில்.
கன்னிராசி நேயர்களுக்கு பா இத்தனை நாள் இருந்தது இப்போ தான் சார் எதிர்பார்த்துட்டு இருக்க நன்னா இருக்கும்ல, ரொம்ப நல்ல பலன். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான். கல்யாணம் எதிர்பார்த்தவங்களுக்கு அற்புதமாக கல்யாணம் நடக்கும். குழந்தை வரன் நன்னா இருக்குது. இடம் வாங்குறது, பூர்வீக சொத்து, அப்பாவளி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி அக்கா, அண்ணா, மூத்த சகோதர சகோதரி உங்களுக்கு நிறையா காரியம் நல்லதை பண்ணுவா. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அமோகமான வெற்றி, ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதே போன்று கன்னிராசி என்பர்கள் நல்ல முன்னேற்றம் உண்டு. தெய்வீக பலன் இந்த வருஷம், இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் குறிப்பாக பார்த்துட்டேன்னா இந்த மேலேருந்து அடுத்த மேற்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகள் உண்டு உங்களுக்கு. பிரசித்தி பெற்ற கோயில்கள்லாம், நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் நீங்கள் தரிசனம் பண்ணுவேன். மிகப்பெரிய ஒரு பிரயாணங்கள் இருக்கும். ஆன்சைட் எதிர்பார்த்த, அப்ராட்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு சக்ஸஸாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாடுகளில் போய் கால் வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஆன்லைன் படிப்புகள், இன்டர்வியூலாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். கன்னிராசி நேயர்களுக்கு நன்னா இருக்குது. ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது கூட இருக்கிற வாட்டை கவனமாக இருக்கணும். மறைமுக எதிரி இருப்பாங்க. பொருட்கள் கவனமாக வச்சுக்கணும். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்குது. தப்பாக முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் கவனம் என்பது தேவை. இதுதான். மற்றபடி திரிகோணஸ்தானமாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அதுக்கப்புறம் அதுலேருந்து மூணாம் இடம் தம்பி தங்கிக்கு ரொம்ப நன்னா இருக்குது. யாராவது விருப்பப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சட்டுன்னு நடந்துடும். கன்னிராசி என்பவர்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு, கவலை வேண்டாம். துளாராசி நேயர்களே, பா குரு பகவான் எனக்கு எட்டுக்கு போயிட்டாரே. இந்த எட்டுக்கு போகிறதுங்காட்டி என்ன, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். நல்லவர் வந்து கெட்டுட்டார், அதுதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் மூணு ஆறுக்கு உண்டானவர் தானே, அதனால பெருசாக பாதிக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனாலும் கவனம் என்பது தேவை. வேலை வாய்ப்பில், உடம்பு ஆரோக்கியத்தில், வெற்றிகளில், சில விஷயத்தை நிர்ணயிக்கிறதுல, சில விஷயத்தை முடிவெடுக்கிறதுல பெரியவங்ககிட்ட கேட்டு பண்ணுறது நல்லது. பெரியவங்க சொல்கிறத அப்படியே கடைபிடிக்கிறது நல்லது. நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் அனுபவசாலிகள்கிட்ட கேட்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துளாராசிக்கு சில விஷயங்கள்லாம் நன்னா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. ஏதேனும் ஒரு ரூபா பொருளை உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு விற்றுருவா, அந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். மற்றபடி அமோகமான பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்குது. திடீர் பணவரவுகள், திடீர் காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி உண்டு. வாகனத்தில் வேகமாக போகக்கூடாது. குடும்பத்தாரோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வச்சுக்கூடாது. கல்யாண விஷயங்கள்லையோ அல்லது பிரிந்தவர்கள் ஒன்று சேரும்போதோ மூணாவது மனுஷாலை வச்சு பேசுறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. இது கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு, விருச்சிக ராசிக்கு கரெக்டாக ஏழாம் இடத்துல குரு பகவான் வரார். அர்த்தாஷ்டம சனி போட்டு வாட்டா வாட்டு வாட்டி எடுத்திருக்கு இந்த காலகட்டத்தில். ஆனால் குரு ஏழில் வர்றது ரொம்பவுமே நல்ல பிரயோஜனமாக இருக்கும். நிறையா நல்ல காரியங்கள், வெற்றிகரமான சூழ்நிலைகள், நல்ல முயற்சிகள், இதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குருவுடைய நேரடி பார்வையில் நீங்கள் இருந்துட்டுருக்கேன், அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பதினோராம் இடத்துல சரியாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்குது, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். விருச்சிகராசி என்பர்கள் இத்தனை நாள் இருந்த சோகங்கள்லாம் மாறி ஸ்டேட்டஸில் நல்லா அப்படி வெற்றிகளான ஒரு இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுடுவீர்கள். அதுதான் உங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட். யாராவது உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டான்னா நான் வாழ்க்கையில் என்னென்ன பட்டம் தெரியுமா அப்படின்னு ஒரு மணி நேரம் உட்காந்து பேசி இப்போ எப்படி இருக்கேன்னு தெரியுமான்னு கொண்டு வரதுக்குள்ளே அவளுக்கே ஒரு உத்வேகம் வந்துடும். அந்த மாதிரி விருச்சிகராசி என்பவர்களுக்கு நல்ல அமோகமான வெற்றி உண்டு. தனுசு ராசி நேயர்களே, தனுசுக்கு இப்போ கரெக்டாக ஆறாம் இடத்துல இருக்கார். அதாவது ஒன்றுக்கும் நாலாம் இடத்திற்கும் உண்டான அதிபதி ஆறில் இருந்தால் ஹவுசிங் லோன்லாம் கிடச்சிடும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அம்மா அப்பா வாங்கம்மா வீட்டுக்கு வாங்கம்மா, இங்கே வந்து இருங்கம்மா, இல்லைப்பா நான் போய் தம்பியோ தங்கையிட்டோ கொஞ்ச நாள் இருக்கேன், இப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்க வரமாட்டேங்கிறேன்னு சொல்லி போராடுவேன். தனுசு ராசிக்கு எல்லாருக்கும் ஏழரை வருஷம், இப்போ பத்தரை வருஷம் கழிச்சு இப்போ தான் நல்லா இருக்கு. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நிறைய பேர் தொழில் பண்ணலாமா வேலை பண்ணலாமான்னு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பண்ணுறது நல்லது. சுப விரயம் இருக்குது, ஏதாவது வீடு இடம் பொருள் வாகனம் கண்டிப்பாக வாங்குங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம், பண வரவுகள், அந்த பணத்தை கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க, மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். தொழிலெலாம் நடத்தணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் நினச்சது சக்ஸஸ் ஆகும். முதலீடு பண்ணி கொஞ்சம் விரயங்கள் ஆகும், அதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. எல்லாத்துலேயும் கற்றுக்கிறது தான், கற்றுண்டு அதுக்கப்புறம் நம்ம ஜெயிக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். தொழில் முன்னேற்றம், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும் தனுசு ராசி நேயர்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, நல்ல பலன்கள் உண்டு. மகர ராசிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடத்துல குரு பகவான், பன்னெண்டுக்கும் மூணாம் இடத்துக்கும் உண்டான குரு அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஸோ குழந்தைகள் ஐயுஐ ஐவிஎஃப் எல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக காரியம் நடக்கும். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒன்பதாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். திருமணம் எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் உண்டு. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணுறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் சம்மந்தமான காரியம் அமோகமாக இருக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்வையிடுறார், உங்கள் ராசியும் பார்வையிடுறார். இது ஒரு பெரிய அதிசயங்கள். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம். ஏழரை சனினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளசண்ட்டாக இருக்கும், பெரிய மாறுதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நாள். அதே மாதிரி கண்டிப்பாக மாற்றம் உண்டு. பெரிய மாற்றமெல்லாம் எதிர்பார்த்தவங்க கண்டிப்பாக மாற்றம். அட்லீஸ்ட் வீட்டில் வாஸ்து ரீதியான சில மாற்றங்கள் பண்ணுவேன். பேசாத சொந்த பந்தங்கள்லாம் உங்ககிட்ட பேசுவா, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் மகர ராசி நேயர்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் குரு பகவான் நாலாம் இடத்துல வர்றார். நாலாம் இடம்ங்கிறது உங்களுக்கு அருமையான ஸ்தானம். குரு பலன் வந்துடுது, அதனால ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள்லாம் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். தாயார் உடைய சில அறிவுறுத்தல் உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை குரு இருக்கிற இடத்துலேருந்து கன்னிராசியை பார்க்குறார். உங்களுக்கு எட்டாம் இடம், அதனால அது பிரயோஜனம் இல்லை. பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், அதுவும் எங்கேயா வெளிநாடு வெளியூர் இடம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சில தடங்கலான விஷயத்தெல்லாம் குரு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவார். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது உங்களுக்கு. இருப்பினும் வீடு இடம்லாம் வாங்கும்பொழுது அதுக்கு உயில், பட்டா, ஏதாவது கேஸு வில்லங்கங்கள்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்ல பலன்களை. ரகசியமாக சொன்ன விஷயம் வெளியே வந்துடும். அதனால் மற்றவாட்ட பேசும்பொழுது கவனம் தேவை. ஜென்ம சனி பகவான் உடம்பு படுத்துவார், அதில் கவனம் என்பது தேவை. ஆனால் குரு நாலாம் இடத்துல இருக்கங்காட்டி ஏதோ ஒரு வகையில் டாக்டராக வந்து உங்களை ஹீல் பண்ணி அதை சரி பண்ணி கொடுத்துருவார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது கும்பராசி நேயர்களுக்கு. மீனராசி என்பர்களே, மூணாம் இடத்துல குரு பகவான் வர்றார். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கச்சோ, அர்த்தமறைவு ஸ்தானம் சார், எப்படி சார் பத்தாம் இடத்துக்கு தொழில் ஏதாவது ஆரம்பிக்கிறாத பண்ணுற இதை பண்ணுறேன்னு அவசரப்படாதீங்க. திருமண காரியங்கள், குழந்தை, இரண்டாம் குழந்தையெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு அனுகூல்யமாக இருந்துட்டு இருக்கும். குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுறார், அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. தந்தை வழியில் நல்ல செய்தி, பூர்வீக சொத்து, பூர்வீக சம்பந்தமான சில வியாபார விஷயங்கள் அனுகூல்யம். குரு வந்து பதினோராம் இடத்தை பார்வையிடுறங்காட்டி சட்டு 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 நினச்சதெல்லாம் நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியம், உங்களுடைய பேச்சு திறமை அதீதமாக இருக்கும். ஏழரை சனி மட்டும்தான் குறை, மற்றபடி குரு வந்து மூணாம் இடத்துலேருந்து பல விஷயங்கள் நல்லதாக இருக்குது. ஒரு சில பிரச்சனைகள் கொண்டு வந்து அந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கொண்டு தருவார். அதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். யாருக்கும் தெரியாத நபர்களை தெரிய வச்சிருவார், அது பாசிட்டிவாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மீனராசி அன்பர்களே, பன்னிரெண்டு ராசி மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் guru peyarchi palangal பார்த்தோம், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தே நம. குருவுடைய அனுகிரகம் இருந்தால் எல்லாமே வெற்றி வெற்றி. குரு தொட்டு காட்டாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவா. அந்த மாதிரி குருவுடைய அனுகிரகம் இருக்கும் உங்கள் ஜாதகத்துக்கு. வியாழக்கிழமை குருவுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, கொண்டக்கடலை மாலை போடுங்க, தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க, முல்லை புஷ்பத்தை போடுங்க. எல்லா விதமான பிராயஸ்தங்களும் உங்களுக்கு ஏற்படும். தடைகள் இல்லாத வெற்றிகளை குவிப்பார் குரு பகவான். நன்றி, நமஸ்காரங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.